இந்தியாவிலேயே முதன்மையாக வைக்கிறது கலாச்சாரங்கள் சுகர் போன்ற சர்வசாதாரணமாக கொண்டிருக்கிற நிலையில் இதை முழுமையாக ஒழிக்க வேண்டும் இயந்திர சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த மனப்பான்மை சிறிதும் கூட கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத இந்த பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உள்துறையை கையில் வைத்துக் கொண்டு செயலற்ற ஒரு முதலமைச்சராக இன்றைக்கு இருப்பது தமிழ்நாடு மட்டுமில்லை இந்தியாவே வெட்டி தலைகுணையக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது பாலியல் வன்கொடுமைகள் ஒரு பக்கம் கட்ட பஞ்சாயத்துகள் ஒரு பக்கம் அதே போன்று அடா அக்கிரமும் அநியாயம் ஆளுங்கட்சிக்காரர்களே வந்து சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு பொதுமக்களுக்கு விளைவிக்கின்ற வகையில் காவல்துறைக்கு இன்றைக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்கின்றது காவல்துறை ஒரு பெண் அதிகாரிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகின்றார்கள் கூட படிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது இதெல்லாம் அன்றாடம் ஊடக செய்திகளாக வந்திருக்கின்ற நிலை நாம் தெரிந்திருக்கின்ற சூழ்நிலையில் அதையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு தவறிய இந்த ஸ்டாலின் பொம்மை முதலமைச்சர் ஒரு போதை அமைகள் அதுவும் ஒரு கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் அவர்கள் நடத்திய ஒரு கொடூரமான தாக்குதல் அந்த கொடூரமான தாக்குதல் காரணமாக திரு தினேஷ்குமார் அதே போன்று அவருடைய மனைவி தடுக்க வந்த அவருடைய அவருடைய உதவியாளர் மூவருமே கடுமையான அளவுக்கு அந்த போதை ஆசைகளால் தாக்கப்பட்டிருக்கிற நிலைமையில் இது ஒரு ஜனநாயக ரீதியில் நாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்ற அந்த ஒரு மனப்பான்மையோடு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பொதுச் செயலாளருடைய அறிவிப்பின் பேரில் நடைபெற நடைபெற இருக்கின்ற சொல்லி இன்றைய தினம் அதை கூட இந்த ஸ்டாலின் அரசாங்கம் பொறுத்துக் கொள்ள முடியாமல் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தடை விதித்து அது மட்டுமல்லாமல் அங்கே குழுமி இருந்த கழக சகோதரர்கள் அனைவருமே வந்து கைது செய்து பல்வேறு இடங்களிலே அவர்கள் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் ஆறுமுகம் அவர்கள் அவருடைய இல்லத்தில் கிட்டத்தட்ட ஏதோ வந்து தீவிரவாதிகளை வந்து பிடிப்பது போல ஐநூறு காவலர்கள் வந்து அவர்கள் வீட்டு முன்னாலே வந்து ஒட்டுமொத்தமாக குழுமி ஒரு பெரிய அளவுக்கு வந்து தீவிரவாதிகளை பிடிப்பது போன்ற ஒரு ஐநூறு காவலர்கள் வந்து வீட்டு முன்னாலே குழுமி இருந்தார்கள் ஒரு தலைமையர்க்கு வந்து நான் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வழியிலே தடுத்து அங்கங்க செக் போஸ்ட் பார்த்தா அங்கங்க செக் போஸ்ட் திருத்தி போகக்கூடாது எங்களோட அந்த வாகனம் முழுமையாக வந்து வர செய்ய விடாமல் இரண்டு வாகனம் மட்டும் அனுமதித்து அந்த இரண்டு வாரங்களுக்கு வந்த பிறகு வந்து நியாயமா கேட்டேன் நாங்க என்ன எதுக்காக தடை போடுறீங்க நாங்க எடுத்து இன்னைக்கு எடுத்து வைக்கிற போராட்டம் என்ன எடுத்து வைக்கிற போராட்டமே பாத்தீங்கன்னா இந்த போதையாசாமிகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சகோதரர்கள் மீது அது குறிப்பாக ஒரு பேராட்சி செயலாளர் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார் அந்த தாக்குதலுக்கு நியாயம் கேட்டு நீதி கேட்டு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது இந்த ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான் வந்து அனுமதிக்கலாம் ஆனா இந்த போராட்டம் என்றாலே ஸ்டாலினுக்கு தூக்கம் வராது போராட்டம் என்றாலே வந்து ஸ்டாலினுக்கு பயம் எனவே உடனடியாக வந்து மாவட்ட காவல்துறைக்கு உத்தரவு கொடுத்து அதன் அடிப்படையில் எல்லோரும் கைது செய்து இன்றைக்கு வந்து ஒரு இப்ப நாங்கள் வந்து ஜனநாயக ரீதியிலே வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய வந்தால் எங்களையும் கைது செய்து இன்றைக்கு வந்து ஒரு மண்டபத்திலே இன்றைக்கு அழைத்து வைத்திருக்கின்றார்கள் ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மீது யார் கைவிட்டாலும் சரி அதை திண்டி அண்ணாதாவோட முன்னேற்ற கழகத்தை பொறுத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது நான் இந்த திருக்குறளுக்கு வந்திருக்கேன் எங்க எங்க தோழர் மாத தாக்குதல் நடத்துறது பார்த்துக்கலாம் இல்லை எங்க மேல தாக்குதல் நடத்துறது பார்த்துக்கலாம் விட மாட்டோம்ல அதனால இன்னும் நாற்பத்தஞ்சு மாசம் ஒரு காண்காட்சி தருவார் இந்த ஸ்டாலின் அரசாங்கம் தமிழ்நாட்டை இருக்கு இன்னும் கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து மாதம் இருக்கு ஏன்னா கால சட்ட சோழம் ஏன்னா காலத்துல இந்த எஸ் பி பொறுத்தவரையில முழுக்க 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 பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாலினுடைய ஒரு அவருடைய பாஸ் ஸ்டாலின் அந்த பாஸ் சொல்றபடி பேச்ச கேட்டு ரொம்ப பத அதிகமான அளவுக்கு வந்து ஒரு மனித மீறல் வந்து ஈடுபடுகிற வகையில கையை பிடித்து தூக்கி இழுத்து எல்லாரும் பெண்கள் கூட பார்க்காம எல்லாம் முழுமையா கையை பிடித்து இழுத்து தூக்கி அவளை எல்லாம் வண்டியில போட்டிருக்க செயல் தமிழ்நாட்டுல முழுக்க முழுக்க அது ஒரு காட்டாட்சி தரமாக நடப்பதற்கு இது ஒரு சான்றாகும் எனவே எந்த எத்தனை வழக்குகள் போட்டாலும் சரி அடுத்த இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் அதையெல்லாம் வந்து சந்திக்கின்ற ஒரு மாபெரும் இயக்கம் எனவே நீதிமன்றம் ஒன்று இருக்கு அந்த நீதிமன்றத்தை கண்டிப்பா வந்து ஸ்டாலின் அரசும் சரி ஸ்டாலினும் சரி பதில் சொல்ல வேண்டிய அந்த கட்டாயம் இருக்கும் பொறுத்தவரையில மாவட்டத்தில் போட்டிருந்தா தலைவர் சொல்லலாம் நான் அதான் கேட்டேன் நான் என்ன கேட்டேன் எஸ்பிய ஒன் பார்ட்டி போர் இருக்கா ஒன் வந்து போர் தான் காமிங்க ஒன் ஃபார்ட்டி ஒரு தலைவர் பெரிய மாவட்டத்தில் இல்லாத சூழ்நிலையில எப்படி நீங்க வந்து பிரிவன் பண்ணலாம் அப்ப நான் கேட்கிறேன் இது என்ன இது வந்து வேறு தமிழ்நாடு பொறுத்தவரை வந்து வேறு நாடா பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு ஒரு சொந்த தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு குடிமகன் அவனே ஒரு இடத்துக்கு ஒரு மூப்பனாத அளவுக்கு ஒரு நகராத அளவுக்கு ஒரு ஒரு பாரிகேட் போட்டு காவல்துறையை விட்டாங்க எந்த கருத்துல விட்டாங்க பாலியல் வன்கொடுமை பண்றவன் விட்டாடுங்க சட்ட அரசியல் நடத்துற விட்டாடுங்க அவன் ஆளுநர் சார்ந்தவன் அவன் வந்து தகராறு பண்றான் அவன் அந்த அராஜகம் பண்றான் அவனுக்கு எல்லாம் சட்டம் கிடையாது ஆனா அதிமுக மட்டும் சட்டம்னா பத்து மாசத்துல அந்த சட்டை உங்களுக்கும் பாயம் உங்களுக்கும் பாயம் விட போறது இல்ல இப்ப அதிகார திமிர்ல ஆடுறீங்க அந்த அதிகார திமிரல எத்தனை மாசம் ஆடுவீங்க நீங்க இன்னும் பத்து மாசம் ஆடுவீங்க நீங்க அதுக்கப்புறம் ஆட்டத்தை பாரு எங்களுடைய ஆட்டத்தை பாரு கண்டிப்பா வந்து அதுக்குரிய பதில் வந்து இந்த ஸ்டாலின் மகள் பொம்மை அரசாங்கம் கண்டிப்பா பதில் சொல்ல வேண்டிய ஒரு கதாயம் இருக்கும் தலை உத்தரவு அதான் கேட்டோம் அப்படி தலை உத்தரவு காமிங்க நீங்க தலை உத்தரவு எங்களை எப்படி நீங்க வந்து ஒரு அந்த திருக்கலுக்குன்ற பஸ் ஸ்டாண்டுக்கு போகவில்லை ஆர்ப்பாடம் நடக்கிற பிளேஸ் தான் மாவட்ட வீட்டுல சேர வச்சுட்டீங்க என்ன வந்து வழியிலயே தடுத்துட்டீங்க அதை மீறி நாங்க வந்தோம் அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நீதிமன்றத்துல கண்டிப்பா வந்து ஒரு அடிப்படை உரிமை அதாவது என்ன ஒரு ஒரு பிரஜை குடிமகன் அவர் நடமாடுறதுக்குரிய அடிப்படை உரிமை அது கூட இந்த ஆட்சியில் இல்ல அதான் இன்னைக்கு வந்து ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா இன்னைக்கு இருக்கு நீதிமன்றத்துக்கு கண்டிப்பா எடுத்து சொல்லுவாங்க என்ன செஞ்சாங்க சாப்பாடு நாங்க தான் வாங்கி சாப்பிடுவோம் குடிக்க தண்ணி கூட குடுக்கல குடிக்க தண்ணி கூட குடிக்கல தண்ணி கூட தான் வாங்கி குடுக்கிறேங்க